T Nagar.
இல்லை, ஆக்சுவலி வந்துட்டு இது வந்து அன்எக்ஸ்பெக்டட். ஸோ சோறு போடுறாங்க, நாங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போவோம். அந்த சோறு போடுறவங்க வந்து வரீங்க தான்.
அப்பா.
சிலை எப்படி கீழே அப்படியே
அவ்வளோதான், ஸ்டோரி எல்லாம் பறக்க போகுது. அந்த
மணி.
ब्रह्मांड सारा उदर में समायो, मायासुर की माया पल में मिटायो। सृष्टि पे संकट है जब कोई आयो, महिमा से अपनी प्रभु ने बचायो। लंबोदर।
நன்கொடை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்
இன்வைட் பண்ணிடுறாங்க.
ஓ, நம்ம இன்வைட்டா?
கொள்கிறோம்.
அவங்கள வச்சு என்ன ஒருத்தர் கொடுக்க சொல்ல.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம்.
ப்ரோ இது எந்த ஏரியா கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
நமது பாலக்கோடு தீர்த்தி நகர்.
பாலக்கோடு தீர்த்தகிரி நகருங்களா?
ம்
15வது வார்டு.
ம்
இது வந்து பாலக்கோடு தீர்த்தகிரி நகர் 15வது வார்டு. ப்ரோ எத்தனை அடி ப்ரோ சிலை?
இந்த சிலை வந்து 8 அடி தான்.
8 அடி தான்.
ஆமாம், இது வந்து சிலை வந்து மும்பையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 50,000 ரூபாய்.
மும்பை.
ஸோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு தனியாக ஒரு 50,000 ரூபாய் ஆகும். ஸோ சிலைக்கு மட்டுமே நாங்கள் 1 லேக் வந்து செலவு பண்ணியிருக்கோங்க.
ஓ,
ஸோ இந்த டெக்கரேஷன் ஃபுல்லாக இதெல்லாம் சேர்த்து எப்படி இருந்தாலும் 3 லேக்ஸ் பக்கம் ஆயிடுச்சு.
3 lakhs.
ஆமாம்.
நான் வந்துட்டு எவ்வளோ இடத்துல சிலை பார்த்துருக்கோம். ஸோ வந்து பார்த்துருந்தோம். ஆனால் யாருமே இவ்வளோ கிராண்டாக வைக்கல. நாங்கள் வந்து நாங்கள் ஒசூர்லேருந்து எடுத்துட்டு இருந்தோம் ப்ரோ. ஆனால் செட்டு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாரும் நாங்களும் பார்த்தோம் ஒசூர். ஆனால் நம்ம சைடு யாருமே வைக்க கிடையாது.
ம்
நாங்களும் லோக்கல் தான், கரகூர் தான்.
Okay okay.
But அங்கேருந்து நாங்கள் எல்லாம் வந்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து யாரும் இவ்வளோ கிராண்டாக சிலை வச்சு நாங்கள் பார்த்ததே இல்லை.
ம்
எல்லாமே இது நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப யூனிக்காக இருக்கு. நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.
எப்பவுமே நாங்கள் எப்பயுமே வந்து 16 வருஷம்.
வந்து சிலையை வந்து இன்ச் பை இன்ச்சா நாங்களே பார்த்து பார்த்து பண்ணோம். இது எங்களுக்கு இந்த இடத்துல இந்த கலர் தான் வேணும், இந்த
அப்படிங்களா?
ஸோ நாங்கள்
ஆ
இடத்துல இந்த கலர் தான் வேணும், இந்த இடத்துல இப்படிதான் இருக்கணும்னு நாங்கள் பார்த்து பார்த்து.
இது ஃபுல்லாமே பார்த்தோன்னா ஒரிஜினல் தான்.
ஆ
இது எல்லாமே நாங்கள் வந்து மும்பையில் அவங்க இங்கே தான் நாங்கள் ஃபோன் போட்டு என்னென்ன சொல்கிறோங்களோ அவங்க எல்லாமே பக்காவாக ஃபினிஷிங்லேருந்து பக்கா க்ளீனிங்காக அவங்க கொடுத்துருவாங்க.
ம் ஆமாம் ப்ரோ.
ஸ்டோன் ஃபுல்லாக எல்லாமே அவங்களே பண்ணி அவங்களே க்ளீனாக கொடுத்துருவாங்க.
நாங்கள் எங்களுக்கு சீரியஸ் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து எங்கே போனோம்னா மந்திரி கண்ணூர் தெருன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி சொல்கிற சிலை இருக்கு போங்கன்னு சொல்லிட்டு.
ஓ,
சீரியஸ் எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் வெளியே வந்து பார்த்தோன்னே நாங்கள் ஜஸ்ட் வா அப்படிதான் இருந்துச்சு. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ செட்டு வந்து கிராண்டாக நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எத்தனை வருஷம் ப்ரோ இங்கே செலவு வச்சுட்டு இருக்கீங்க?
மொத்தம் 16 வருஷமாக நம்ம சிலை 16வது வருஷம் இது.
இது வந்து 16 வருஷம். ஆ
போன டைமும் மும்பை தான் இருந்துச்சு. அந்த சிலை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படிங்களா ப்ரோ?
ஆமாம், நம்ம ஒகேனக்கல் காவேரி.
இப்போ எங்கே ப்ரோ கரைக்க போறீங்க? ஒகேனக்கல் தான்.
ஆமாம்,
எப்படி ப்ரோ பர்மிஷன்லாம் பரவாயில்லைங்களா?
பர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. 5 டேஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவும் பிரச்சனை இல்லைங்களா? ஏன்னா போன டைம் வந்து நிறைய பிரச்சனைலாம் இருந்துச்சு இல்லை, அதான் இந்த டைம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். இந்த டைமும் நிறைய பேர் 3 நாளைக்குன்ற மாதிரி பேசுனாங்க.
பாலகோடில் பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
ஓகே.
முஸ்லீம் தான்.
ஆ
பாலக்கோட்டில் பிரச்சனையை பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அந்த பேஸ் படி எதுவும் இல்லை.
ஓகே.
எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் பாதுகாப்பெல்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை.
பாதுகாப்பெல்லாம் நல்லா தராங்க.
அதுக்கப்புறம் எப்பயும்
எல்லாமே தராங்க.
எல்லா பசங்க, எங்கள் பசங்க ஃபுல்லாக எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க.
இங்கே தான்
எல்லாமே
ஆ
இப்போ வந்திருக்கிற இன்ஸ்பெக்டரும் சரி, டிஎஸ்பியும் சரி,
எங்களுடைய லேடிஸ்க்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் அதிகம். இப்போ இன்னைக்கு கூட அன்னதானம் வந்து லேடிஸ் மகளிர் அணி சார்பாக போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. ஓ அங்கே வந்து அழுக்கா அங்கே வந்து அன்னதானம் போடுறாங்க.
ஃபுல்லாக அது லேடிஸ் தான் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க, நாங்கள் வந்து என்ட்ரி ஆகும்போது பார்த்தோம் அன்னதானம் போடுறாங்க.
அது ஃபுல்லாக லேடிஸுங்க.
கண்டிப்பாக ப்ரோ இப்போ வந்து எத்தனை நாளைக்கு பர்மிஷன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க கரைக்கிறதுக்கு?
5 டேஸ்.
5 டேஸ்க்கு.
ம்
அதெல்லாம் எதுவும் இதெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லல. ஏன்னா எல்லா இடத்துலையும் 3 டேஸ் தான் கொடுத்துருக்காங்க பர்மிஷன் வந்துட்டு, இங்கே மட்டும் இப்போ 5 டேஸ்
எந்த ஒரு ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை, நாங்கள் கொஞ்சம் பேசி கொஞ்சம் இது பண்ணி வாங்கியிருக்கோம்.
சொல்கிறாங்க.
அதனால
அப்படிங்களா?
அதே மாதிரி நாங்கள் எந்த ஒரு இன்னும் முடிக்கும் எந்த ஒரு தப்பான பிளாக் நேம் எந்த மாதிரி இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனையும் பண்ணதில்லை. 16 வருஷமா
ஆ
ரொம்ப அழகாக பண்ணுறதுனால எந்த ஒரு
கண்டிப்பாக ரொம்பவே அழகா இருக்கு. நாங்கள் எதிர்பார்க்கல.
நிறைய பேர் மினிஸ்டர் வந்தாங்க, இவர் நம்ம டிஎஸ்பி வந்தார், எல்லாருமே வந்தாங்க.
ஆ ஆ ஆ
பார்த்துட்டு சூப்பராக இருக்குப்பா, நிறைய பேர் வந்து சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணுங்க, இதோட இன்னும் நல்லா பண்ணுங்க, நிறைய வாழ்த்துக்கள் சொன்னாங்க.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
உங்களை மாதிரி நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பாக ப்ரோ. நாங்களே எதிர்பார்க்கல இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சைடு மோஸ்ட்லி யாரும் இந்த மாதிரி பண்றது கிடையாது. எல்லாரும் சிம்பிளா வைப்பாங்க, ஒரு 3 டேஸா முடிச்சு, ஏன்னா ரெகுலரா வச்சுட்டு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு கடமைக்கு வைக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
சரி நல்லா பண்ணான்னு சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி பண்றது நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
நாங்கள் எப்பவுமே பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணுவோங்க.
ஆனா இது வந்து ஸ்டாச்சு மாதிரி தெரியல ப்ரோ, ஏதோ ஒரு பொம்மை மாதிரி, எப்படின்னா அந்த பிளாஸ்டிக்ல செய்வாங்கல்ல அந்த மாதிரி தான் இருக்கு.
அது ஆமாம் ஆமாம்.
இது வந்து மண் சிலைன்னு யாரும் நம்பவே மாட்டாங்க.
லுக்னஸ் ஃபுல்லாக இது பார்த்தோன்னா ஃபினிஷிங் வந்து மும்பைலலாம் இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் வந்து கரைக்காதீங்க, கொடுத்துருங்க,
வீட்டுல வச்சுக்க சொல்றாங்களா?
வீட்டில் வச்சுக்கோங்க. இது
கரைக்கிறீங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க நிறைய பேர்.
ஆ
நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் சரி எதுக்குப்பா நீங்கள் போய்
ஆ வீட்டுல வச்சுக்கான்னு சொல்லிட்டு. ஆ
இவ்வளோ அழகா இருக்கு, இது எதுக்கு போய் கரைக்கணும், வீட்லயே
கரைக்கிறீங்க, இவ்வளோ அழகான சிலை.
ஆ
வச்சுக்கணும்.
ஆனால் இங்கேயோட அதிகமாக வந்து அங்கே ஒகேனக்கல் சைடு போகும்போது கூட நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் வந்து எப்படி இவ்வளோ பேர் அழகான சிலையை வந்து இப்படி கீழே போட்டு
ஆமா. ம். ஆ ஆ ஆனா ப்ரோ நான் அதான் என்ன சொல்றதுனே தெரியல, அவ்வளோ இருக்கு. நாங்க எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனா அதே மாதிரி செட்டு வந்து எப்படி ப்ரோ, யார் ப்ரோ பண்ணதெல்லாம் செட்டு?
செட்டெல்லாம் எங்கள் பசங்களே நாங்களாம் எல்லாமே முடிவு பண்ணி இது பண்ணுவோம்.
நீங்க உங்க பாய்ஸ் தான், மற்ற பேர்லாம் இல்லை.
எங்கள் பாய்ஸ், எங்கள் டி நகர் பாய்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இப்படி போட்டால் இந்த சிலைக்கு இவ்வளோ செட்டப் சூப்பராக இருக்கும்.
T Nagar பாய்ஸ். ஆ ஆ
ஸோ ஸ்டெப்ஸ்லேருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் பார்த்து பார்த்து பண்ணது எல்லாமே எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எங்கள் பாய்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் பிளான் பண்ணி இது பண்ணது.
அல்ல எல்லாரும்.
அவர் பேர் தமிழ்,
ப்ரோ உங்க பேர் அப்படியே சொல்லிருங்க ப்ரோ.
ப்ரோ சம்பத் ப்ரோ. என் பேர் ஜீவா ப்ரோ.
பிரபாகரன்.
தமிழ். பிரவீன்.
என் பேர் விஜய்.
ராஸ்குட்டி, மனோதீப்,
நவாஸ்.
மணி.
விக்னேஷ்.
டேஞ்சர் சுப்பு.
உங்களுக்கு மைக் இருக்கு, உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ. அப்படியே உங்க பேர் சொல்லிடுங்க.
ஓகே ஓகே. என்னோட பேர் விஜய்.
உங்க பேர் சொல்லுங்க.
விஜய். என்னோட நேம் விஜய். விஜய் ப்ரோ.
ஆ ஸோ இவங்க தான்
பாலக்கோடு தீர்த்தி நகர் 15வது வார்டு அப்படின்னா டி நகர் பாய்ஸ்ன்னா விஜய் யாருன்னு சொல்லுங்க தெரியும்.
கண்டிப்பா எப்பவுமே அவங்க தான் ப்ரோ.
ஆமாம்.
அப்படியே நம்ம சேனல் பேர் சொல்லி shivaeyekiller இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க ப்ரோ. நீங்க Shiva ஐ கில்லர்.
Okay bro.
Shiva eye killer.
Shiva ஐக்லர்.
நீங்க சொல்லுங்க.
ஓகே, சொல்லிடலாம்.
நீங்க கொஞ்சம்
Shiva eye killer, Shiva eye killer சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எல்லாரும் சேர்ந்தே சொல்லுங்க. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay boys, bell தட்டு பெல் அப்படியே கட் பண்ணி.
thank you. Bell button அப்படியே கிளிக் பண்ணி மறக்காம. ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.
ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ.
இதே மாதிரி வருஷம் வந்து இந்த வருஷம் எப்படி சிறப்பாக இருக்கும், இன்னும் வர வருஷம் வந்து இன்னும் பயங்கர சிறப்பாக நடத்துன்னு சொல்லிட்டு நாங்களும் வரோம்.
பிரம்மாண்டமா பண்றாங்க. நம்ம நிறைய டைம் இன்வைட் பண்றேங்க, நீங்க வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ,
மறக்காம எல்லா பூஜைக்கும் வந்துருங்க.
கண்டிப்பா ப்ரோ.
நிறைய ப்ரோக்ராம்லாம் இருக்கு, நிறைய வாங்க.
அப்படிங்களா? அப்படிங்களா?
நிறைய இருக்கு, வாங்க.
நீங்க சொல்லுங்க ப்ரோ. நாங்க ஒரு ரொம்ப thanks bro, சூப்பரா பேசுனீங்க.
ரொம்ப thanks bro.
உங்க எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள் ப்ரோ.
Thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி.
Thanks thanks. கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. ரொம்ப thanks bro.
Okay okay.
Photo.